ஒட்டுமொத்த படைப்பினங்களதும் ஒரே படைப்பாளனான அல்லாஹ் வானிலிருந்து இறக்கிய கொள்கையாகிய இஸ்லாம் பற்றி முஸ்லிம்கள் கூறுகின்ற கருத்துக்களை செவிமடுத்த பிரம்மகுமாரிகள் என்ற ஒரு அமைப்பினர் எமது நம்பிக்கையின் அடிப்படையிலே முதல் மனிதர் ஆதம் என்பவர் படைக்கப்பட்டு அவரது உடலிலே அல்லாஹ்வின் உயிரினின்றும் உயிர் ஊதப்பட்டு அந்த உயிரிலிருந்து ஒட்டுமொத்த மனித இனமும் பல்கி பெருகியது என்பது இஸ்லாத்தின் நம்பிக்கை என அவர்கள் புரிந்து கொண்டதன் அடிப்படையிலே ஆதம் என்ற மனிதரின் உடலை களிமண்ணிலிருந்து உருவகித்து அதனை ஒழுங்குபடுத்தி அதன் பிறகு தனது உயிரினின்றும் அல்லாஹ் அந்த உடலுக்கு உயிரை ஊதினான் என்பது உண்மையானது. அந்த ஆதம் என்பவருக்கு கொடுக்கப்பட்ட உயிரிலிருந்து அதே உயிரிலிருந்து உருவாக்கப்பட்ட மற்றொரு உயிர், உதாரணமாக எரிகின்ற ஒரு நெருப்பு, அந்த நெருப்பிலிருந்து இன்னும் ஒரு ஒரு பொருளை நாம் பற்ற வைத்து எடுக்கின்ற போது அந்த ஒரு நெருப்பிலிருந்து இன்னொரு நெருப்பு உருவாகின்றது. இதுபோன்று ஆதமுடைய அல்லாஹ் கொடுத்த உயிரிலிருந்துதான் ஒவ்வொரு பிள்ளை பிள்ளையாக முதல் உயிரிலிருந்து அது பல்கி பெறுகின்றது என்று இப்படி புரிந்து கொண்டால் இது இஸ்லாத்திற்கு முரணான புரிதலாகும். குர்ஆன் என்பது அல்லாஹுடைய வார்த்தைகள் என்பது இஸ்லாம் கூறுகின்ற அடிப்படை உண்மைகளில் ஒன்று. அந்த அல்லாஹ்வின் ஒரு குர்ஆன் வசனத்தை, அதாவது அல்லாஹுடைய ஒரு வார்த்தையை சரியான தெளிவை தருகின்ற வேறு சில வார்த்தைகள் குர்ஆனிலே இருக்கும் என்றால் அதனை கொண்டு நாம் தெளிவு பெற வேண்டும். ஒட்டுமொத்த குர்ஆனை புரிந்து கொள்வதற்கு அதே அல்லாஹ் தந்த விளக்கம் அவசியம் என கூறி நபி மூலமாக வழங்கப்பட்டிருக்கின்ற சுன்னாவும் ஒரு விடயத்திலே தெளிவு பெறுவதற்கு கட்டாய விடயமாகும். இதனையும் அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான். இந்த அடிப்படை புரிதலின் பிறகு இப்போது ஆதமுக்கு கொடுக்கப்பட்ட உயிர் என்பது முதல் ஒரு தீ என்று நாம் உதாரணமாக வைத்துக் கொண்டால் அந்த தீயிலிருந்து அடுத்த உயிர், அதற்கு உயிர் கிடைக்கின்றது என்று புரிந்து கொள்வது தவறானதாகும். அல்லாஹ் தனது ரூஹினின்றும் ஊதினான் என்பது அல்லாஹுக்கு சொந்தமான உயிரை மனித இனத்திற்கு கொடுத்திருக்கின்றான், அந்த உயிர் படைக்கப்பட்டது என்பதை முதலிலே நாம் தெளிவுபடுத்திவிட்டோம். இப்போது ஆதமுக்கு கொடுக்கப்பட்ட உயிர் அந்த ஆதமிலிருந்து அவருக்கு ஒரு சோடியாக ஒரு பெண் படைக்கப்படுகின்றார். அவர்தான் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். இப்போது அந்த இருவரும் கணவன் மனைவியாக கூடுவதன் மூலம், அவர்களது விந்தணுக்கள் ஒன்று சேர்வதன் மூலம் மனைவியின் வயிற்றிலே கருவறையிலே குழந்தைகள் உருவாகின்றன. நான்கு மாதங்கள் வரைக்கும் ஒவ்வொரு கட்டமாக அது அடைந்தாலும் நான்கு மாதங்கள் முழுமையாகியதன் பிறகு புதிதாக அதற்கு உயிர் கொடுக்கப்படுகின்றது என்பதே மிகச் சரியான புரிதலும் இந்த குர்ஆன் வசனத்தின் சரியான கருத்தும் ஆகும். அதாவது குர்ஆன் வசனம் சொல்லுகின்றது, மனிதர்களே, ஒரு ஆன்மாவிலிருந்து உங்களை படைத்த அந்த உங்களது ரப், அவனை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். வஹலக மின்ஹா ஸௌஜஹா, அந்த மனிதனுக்கு சோடியை அந்த அந்த மனிதனிலிருந்தே அல்லாஹ் படைத்தான். அதன் பிறகு அந்த இருவரிலிருந்தும் ஆண்கள் பெண்கள் என அந்த மனித இனத்தை பரவச் செய்தான் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இதனை இரண்டு விதத்திலே புரிந்து கொள்ள முடியும். ஒரு புரிதல் மிக பிழையானது, ஒன்று மட்டுமே சரியானது. சரியானது எது என்பதை தீர்மானிப்பதற்கு குர்ஆனுக்கு நபி அவர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டு அந்த நபி அவர்கள் ஹதீஸிலே இதனை தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே சட்டம் பெறும் மூலாதாரங்கள் என்ற அடிப்படையில் குர்ஆனுக்கு எந்த இடம் இருக்கின்றதோ அதே போன்று சஹீஹான ஹதீஸ்களுக்கும் இருக்கின்றது. ஒரு விடயத்தை நாம் தெளிவு பெறுவதற்கு குர்ஆனிலே சொல்லப்பட்ட விடயம் சஹீஹான ஹதீஸிலே அது பற்றி சொல்லப்பட்டிருக்கும் என்றால் கண்டிப்பாக அந்த விளக்கத்தின் அடிப்படையிலேயே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த விளக்கமே சரியானது. இப்போது இந்த முதல் மனிதர் ஆதமை படைத்து அவரிலிருந்து அவரது சோடி படைக்கப்பட்டு அந்த இருவர் மூலமாகவும் ஆண்களையும் பெண்களையும் பரவச் செய்தோம் என்பது ஆதமுடைய உயிரிலிருந்து ஒரு பகுதியாக எடுத்து அடுத்த உயிருக்கு கொடுக்கப்படுகின்றது என்று புரிந்து கொள்வது தவறானது. ஆதமும் அவரது மனைவியும் சேருகின்ற போது அவர்களது விந்தணுக்கள் நான்கு மாதங்கள் தாயின் கருவறையிலே ஒன்று சேர்க்கப்படுகின்றது. அதன் பிறகு அல்லாஹ்வினால் அல்லாஹுக்கு சொந்தமான உயிர் ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனியாக வழங்கப்படுகின்றது. இந்த உண்மையைத்தான் சஹீஹ் முஸ்லிமிலே நாற்பத்தி ஆறாவது பாடத்தின் கீழுள்ள முதலாவது தலைப்பிலேயே இது பற்றிய ஹதீஸிலான சுன்னா என்ற விளக்கம் இருக்கின்றது. அதாவது இதுவரைக்கும் நாம் சொன்ன விடயம், கணவன் மனைவியுடைய இந்திரிய துளிகள், கருமுட்டைகள் மனைவியின் கருவறையிலே ஒன்று சேர்கின்றது. நான்கு மாதங்கள் வரைக்கும் முதல் நாற்பது நாள் விந்தாக இருக்கின்றது. அடுத்த நாற்பது நாட்களிலே ஒரு அட்டையை போன்று அந்த தாயின் கருவறையிலே ஒட்டியிருக்கின்றது. மூன்றாவது நாற்பது நாளிலே ஒரு சதை பிண்டமாக சப்பி துப்பப்பட்ட ஒரு சதை துண்டு போன்று ஒரு வடிவிலே இருக்கின்றது. மூன்றாவது நாற்பதாவது நாள், அதாவது நான்கு மாதங்கள் முடிவடைகின்ற போது, சும்ம யுர்சலுல் மலக்கு ஃபயன்ஃபுகு ஃபீஹி ரூஹ், அதன் பிறகு அல்லாஹ் அவனது கடமைகளை செய்கின்ற ஒரு வானவரை அனுப்புவான், அவர் அதிலே உயிரை ஊதுவார் என்று மிக தெளிவாக நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இரண்டாவது விடயம், ஆதம் என்ற மனிதரிலிருந்துதான் மனித இனம் தோன்றியது. ஆனால் அதன் கருத்து ஆதமுக்கு கொடுக்கப்பட்ட அந்த உயிரிலிருந்து ஒரு நெருப்பிலிருந்து இன்னும் ஒன்றை நாம் பற்ற வைத்து எடுப்பது போன்று அந்த உயிரிலிருந்து அடுத்த உயிருக்கு ஒரு பகுதியாக அந்த உயிர் கிடைக்கின்றது என்று புரிந்து கொண்டால் அது மிக தவறானது. கணவன் மனைவி படைக்கப்பட்டதன் பிறகு அதன் பிறகு அவர்கள் உடலுறவு கொள்வதன் மூலம் மனைவியின் கருவறையிலே விந்தணுக்கள் ஒன்று சேர்கின்றன. நான்கு மாதங்கள் வரைக்கும் அது உயிர் கிடையாது. நான்காவது மாதம் பூரணமாகியதன் பிறகு ஒவ்வொரு மனிதனுக்கும் வழங்கப்படுகின்ற உயிர் என்ற அடிப்படையிலே ஒரு வானவரை கொண்டு தனியாக அந்த உடலுக்கு உயிர் கொடுக்கப்படுகின்றது. எனவே இரண்டாவது நாம் திருத்திக் கொள்ள வேண்டிய அந்த இஸ்லாத்தை இதுவரை ஏற்காத நண்பர்களின் நம்பிக்கை, இஸ்லாம் என நினைத்து அவர்கள் ஒரு உயிரிலிருந்துதான் மற்ற உயிர்கள் தொடராக ஒரு மூல நெருப்பிலிருந்து இன்னும் ஒன்று பற்ற வைத்து எடுக்கப்படுவது போன்று உயிர்கள் வருகின்றன என்ற புரிதல் தவறானது. அதற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ்விடமிருந்து அவனுக்கு சொந்தமான உயிர்கள் தாயின் கருவறையிலே நான்கு மாதங்களை பூர்த்தி செய்த உடனேயே வானவர்களை கொண்டு அந்த உயிர் அல்லாஹுக்கு சொந்தமான உயிர் வழங்கப்படுகின்றதே அன்றி அல்லாஹுடைய நிலையான உயிரிலிருந்து ஒரு பகுதியாக மனிதர்களுக்கு உயிர் வழங்கப்படுவதில்லை. இது இரண்டாவது தவறான புரிதலுக்குரிய பதிலாகும்.